ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்று நான் வந்து அவகோடா பழத்தினை கொண்டு ஜூஸ் செய்ய போகிறேன். அதை நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். நான் முதல்ல பால் காய்ச்சி எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் நான் அவகோடா பழத்தை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அவகோடா பழத்தில் வந்து vitamin C, vitamin K, vitamin B, magnesium, நல்ல கொழுப்பு மற்றும் இரும்பு சத்துக்கள் நிறைந்த பழமாகும். மூட்டு வலி பிரச்சனை உள்ளவர்கள் இந்த பழத்தினை சாப்பிட்டால் நல்ல மாற்றத்தினை காண முடியும். மற்றும் உடல் எடை குறைக்க நினைப்பவர்களும் இந்த பழத்தினை நாங்கள் தினமும் எடுத்துக்கொண்டால் நம் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை நீக்கி நம் உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்புகள் அதிகரிக்கும். இந்த பழத்தின் மூலம் நிறைய பயன்கள், நிறைய நிறைய நன்மைகள் உண்டு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். மற்றும் நாங்கள் இந்த பழத்தினை சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சத்துக்கள் கூட நமக்கு கிடைக்கின்றது. ஒரு அவகோடா பழத்துக்கு அரை லிட்டர் காய்ச்சின பால் எடுத்து நான் மிக்சிக்குள்ளே நான் அதனை போட்டு அடித்து கொண்டிருக்கிறேன். நன்றாக பழுத்த பழத்தை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறோன்னு சொன்னால், இந்த பழம் வந்து பச்சையாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து காய். அதே பழம் தோல் வந்து கருப்பாக இருந்துச்சுன்னு சொன்னால் பழுத்து விட்டதுன்னு அர்த்தம். உண்மையிலே நல்ல திக்காக வந்திருக்கின்றது. நாங்கள் 2 பேர் குடிக்க போகிறோம். இந்த ஜூஸினை தினமும் காலையில் எடுத்துக்கொண்டால் நம் உடலுக்கு ரொம்பவுமே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்று நல்ல வீடியோவோடு மீண்டும் சந்திக்கிறேன். பாய் பாய்.